ஒரு நாள் ஒரு இளைஞன் ஒரு ஜென் ஆசானை சந்தித்தான். அவன் கேட்டான், ஆசானே, என் மனம் எப்போதும் குழப்பமாக இருக்கிறது. அமைதியை எப்படி அடைவது? ஆசான் சிரித்தார். அவர் ஒரு கோப்பையை எடுத்தார். அதில் தண்ணீரை ஊற்றி பின்னர் சிறிது மணல் சேர்த்தார். அவர் கூறினார், இந்த கோப்பையை பாரு. மணல் கலந்ததால் தண்ணீர் மங்கலாகியது. இப்போது அதை அமைதியாக விட்டுவிடு என்றார் ஆசான். சில நிமிடங்களில் மணல் கீழே தங்கி தண்ணீர் தெளிவானது. ஆசான் கூறினார், மனம் அப்படிதான். அதை எப்போதும் கிளறி கொண்டிருப்பதால் அது மங்கலாக இருக்கும். ஆனால் அதை அமைதியாக விட்டுவிட்டால் அது தானாகவே தெளிவாகும். இளைஞன் மௌனமாக நின்றான். அந்த நொடியில் அவன் அமைதியின் அர்த்தத்தை உணர்ந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.